ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டேங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பொருளை வச்சு ஒரு லிக்யூட் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. இதை நீங்கள் ஒரு மணி நேரம் மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ அப்ளை பண்ணுறப்பவே நல்லா கறிக்கட்டை கலரில் வந்து உங்களுக்கு கலர் வந்து மாறும். போட்ட அந்த ஒரு ட்ரிப்லேயே உங்களுக்கு முடி வந்து நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிரும். தொடர்ந்து வந்து இதை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நல்ல மாத கணக்கில் உங்களுக்கு முடி வந்து நல்லா கருமையாக இருக்குங்க. ரொம்பவுமே ஒரு சூப்பரான இயற்கையான ஹெர்பல் ஹேர் டை தான் இது. பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கலர் இருக்குது அப்படின்ட்டு. இது கலர் மட்டும் இல்லைங்க, இது முடியிலையும் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பராக வந்து பிடிச்சிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி ஒரு மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் முடியில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரிஜினல் பிளாக் கலர் வந்து நம்ம முடியில் செம்மையாக வந்து பிடிச்சிக்குது. சூப்பரான இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், ரொம்ப ஒரு சூப்பரான ஹெர்பல் ஹேர் டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவாரம்பூ வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஆவாரம்பூ வந்து பறிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஹேர் டைக்கு வந்து இது 2-3 விதமாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஒரு மாதம் கணக்கில் நம்ம முடி வந்து நல்லா கருமையாக இருக்கிறதுக்கு ஒரு மாதத்தில் ஒரு 2 டைம் மட்டும் இதை வந்து தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே முடி வந்து கருப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இளநரைக்கெல்லாம் குட் பையே சொல்லலாம். இளநரையெல்லாம் கண்ட்ரோலில் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு கருப்பான முடியை கொடுக்கும். இன்றைக்கி இந்த ஆவாரம்பூ வச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி செம்மையாக வந்து ஒரு ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். சரி, இப்போ வாங்க, நான் வந்து இது எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணியில் போட்டு அலசி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பூவை வச்சு அளவாக எடுத்துக்கலாம். நம்ம இவ்வளோ பூ வந்து தேவைப்படாது, அளவாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து நல்லா ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் நம்ம இந்த பூ இருக்கு இல்லையா, இது வந்து தேவையான அளவு நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. ஆவாரம்பூ வந்து நல்லா ஒரு நிறைய காடு மாதிரி தோட்டம் மாதிரி அந்த சைடில் தான் இது நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுனால இன்றைக்கி வந்து அதிகமாகவே எடுத்தாச்சு. இது வந்து நல்லா ரத்த ஓட்டத்தை கொடுத்து நம்ம முடிக்கு வந்து நல்லா பிளட்டு சர்க்குலேஷன் வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்குங்க. இதை நல்லா இந்த மாதிரி தண்ணியில் முக்கி விட்டுருங்க. முக்கி விட்டுட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி இப்போவே வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. நம்ம ஹேர் டைக்கு வந்து வெறும் தண்ணி வந்து நம்ம மிக்ஸ் பண்ண மாட்டோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவைப்படுதோ அதனால் வந்து அதை முன்னாடியே ஃபஸ்ட்டே வந்து இங்கே ரெடி பண்ணிக்கோங்க. முடி வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது, ஹேர் டை வந்து அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா அந்த டிக்கர்சன் வந்து அதிகமாக ரெடி பண்ணிக்கணும். அதனால் வந்து 1.5 டம்ளருங்கிறது 2 டம்ளர் கூட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆவாரம்பூ வந்து அந்த பூவை மட்டும் பறித்து எடுக்கணுங்க. ஏன்னா சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக தான் இருக்கும். அதிகமாக வந்து சேர்த்தா தான் இவ்வளோ பூ வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்ம முன்னாடியே வந்து கழுவிட்டோம். இல்லை அப்படின்னா அதில் மண் அந்த மாதிரிலாம் இருக்கும். இது நல்லா வந்து உங்களுக்கு ஆக ஆக அப்படியே ஒரு எல்லோ கலர் சேடு மாதிரி வரும் இந்த பூ வந்து கொதிக்க கொதிக்க. இப்போ நல்லா கொதித்து வரவு தான் இன்னும் ஒரு 2 இன்க்ரீடியன்ஸ் வந்து இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த ஒரு பொருளே நம்ம முடிக்கு வந்து அந்த அளவுக்கு இது ஸ்ப்ரே வாட்டர் மாதிரி கூட நம்ம முடி வந்து வாரத்தில் ஒரு நாள் இந்த ஆவாரம்பூ வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இது ஆவாரம்பூ டீ போட்டு குடிக்கலாங்க. ரொம்பவுமே உடம்புக்கு ரொம்ப ஒரு சத்தானது. அதே மாதிரி கருவேப்பிலையை டெய்லியுமே சாதத்துக்கு எடுத்துக்கணும், ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணிட்டு வரப்போ இந்த மாதிரி ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு அது நல்லா ஹெல்ப் பண்ணும். ஃபுட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இளநரையை வந்து நல்லாவே தடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். ஒரு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம் ஃபஸ்ட்டு. அடுத்ததாக முக்கியமான பொருள் வந்து கிராம்பு. கிராம்பில் ஒரு 5-6 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து கலர் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்கும், அதனால் தக்க வச்சுக்கும். அதனால் இந்த கிராம்பு வந்து நம்ம சேர்க்குறோம். இதில் வந்து கூட சேர்த்துருங்க. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, டீ தூள் நான் 3 ரோசஸ் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த டீ தூள் இருக்கோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. பொங்கி வரும், கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து பார்த்திங்க, இப்போ நம்ம ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி வர வரைக்கும் இதை நல்லா வேக விடணும். அப்போ தான் அந்த பூவோட லிக்விட் எல்லாமே நம்மளுக்கு வந்து சுத்தமாக நம்மளுக்கு இந்த தண்ணியில் வந்து கிடைக்கும். அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பொருள் வந்து நம்ம செம்பருத்தி பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா ஒரு 10 பூ வரைக்கும் போடணுங்க. நம்மளுக்கு அந்த பூ வந்து கிடைக்கல, அதனால் நான் வந்து பவுடராக ஆட் பண்ண போகிறேன். அதை எப்படி ஆட் பண்ணுறதுன்னு வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஆனால் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து செம்பருத்தி பூ, ரெட் கலர் பூ, ஒத்த செம்பருத்தி வந்து கிடச்சிச்சின்னா இதில் ஒரு 5-6 பூ வரைக்கும் நீங்கள் இதில் உள்ளே போட்டு நல்லா வேக வச்சுருங்க. சப்போஸ் எங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னீங்கன்னா செம்பருத்தி பவுட்ரு வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் கிடைக்கிது, அது வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நிறையா பேர்த்துக்கு அந்த பூ வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா இதுக்குள்ளேயே போட்டு நல்லா வேக வச்சுருங்க. சரி, இது ஒரு ஓரமாக அப்படியே ரெடி ஆகிட்டே இருக்கட்டுங்க. நம்ம ஹேர் டை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போது இந்த டிக்கர்ஸ்னை இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம மாற்றி வச்சுட்டு இப்போ ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பக்கத்து அடுப்பில் வந்து நம்ம ரெடி ஆகிட்டுருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு இரும்பு கடாய் போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கலரும் கிடைக்கும். நல்லா ஹேர் டை வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட்டையும் கொடுக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருள் என்னென்ன அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். மருதாணி இலை பவுட்ரு வந்து 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அவரி இலை பவுட்ரு வந்து 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். செம்பருத்தி பூ கிடைக்காதனால நம்ம செம்பருத்தி பவுட்ரு வந்து 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நெல்லிக்காய் பவுட்ரு 1.5 டீஸ்பூன். ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி, நெல்லிக்காய் பொடி, மருதாணி பொடி எல்லாமே 1.5 1.5 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அவரி இலையை மட்டும் 1.5 டீஸ்பூன் சேர்த்து எடுத்துக்கோங்க. எப்பவுமே அவரி இலை வந்து நம்ம இது மருதாணி இலை பவுட்ரு 1 எடுக்கிறீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் 2 எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த கலர் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இதில் வந்து இப்போது இந்த 4 பவுடரையுமே நம்ம இந்த இதில் சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியங்க. நீங்கள் ஒன்று கம்மியாக போட்டு ஒன்று எச்சா போட்டாலும் வந்து அது கலர் வந்து கிடைக்காது. அதனால தான் இவ்வளோ மெஷர்மெண்ட் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இதை லைட்டாக வந்து நீங்கள் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை ஹேர் டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு லைட்டாக நீங்கள் சூடு பண்ணி வறுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து குளிர்ச்சிங்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு ஹேர் டை வந்து ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்களே, அவங்களுக்காக தான் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா மருதாணி, நெல்லிக்காய் பவுடர்லாம் கொஞ்சம் குளிர்ச்சி அதிகம், அதுக்காக தான். இது வந்து நல்லா முடி ஃபுல்லாக போடுறதுக்காக நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு முடி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்தாலே போதும். அவரி இலை 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நிறையா பேர் வந்து அவரி இலை இல்லாமல் சொல்லுங்கக்கா அப்படிங்கிறீங்க. அவரி இலை உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வந்து அலர்ஜி ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கரிசலாங்கண்ணி பொடி வந்து சேர்த்துக்கோங்க. அவரி இலை பொடி எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவு கரிசலாங்கண்ணி பொடி வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படின்னு இருக்கும். அவரி இலை வேண்டாம் அப்படின்னு ஸ்கிப் பண்ணுறவங்க நீங்கள் அந்த பொடியை வந்து எடுத்துக்கலாம். நல்லாவே வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும்.
இப்போ ஓரளவுக்கு வந்து வறுபட்டுருச்சுங்க. சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, டிக்காசன் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா சூடாக இருக்கிறதுனால கொதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதி இருக்கிற எல்லா டிக்கேஷனையுமே நம்ம வந்து இதில் சேர்த்தாச்சுங்க. ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போது இந்த திப்பு திப்பாக இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது, இதை எடுத்துடலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா 1.5 டம்ளர் தண்ணி வந்து இருந்துச்சுன்னா இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாத்துக்குமே கரெக்டாக போயிடுச்சு பாருங்கள். இது ஓரளவுக்கு திக் பேஸ்ட் மாதிரி வர வரைக்கும் நீங்கள் இதை வந்து அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா அந்த பொடியில் ஃபுல்லாகவே வந்து நல்லா சுண்டி இழுத்துரும். அது வரைக்கும் தலையில் நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த கண்டிஷன் வர வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம அந்த ஊற்றின டிகேஷன் எல்லாமே இந்த பொடியில் வந்து நல்லா பிடிக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறோம். நல்ல இதில் வந்து கொதிக்க வச்சுட்டாலே நம்மளுக்கு அந்த குளிர்ச்சி வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா போயிடும். அதுக்கப்புறம் இந்த தலைவலி பிரச்சனை வந்து வராது. அதனால தான் இப்போ எல்லாமே நம்ம வேக வச்சு வந்து ரெடி பண்ணுறோம். இப்போ இது நல்லா வந்து 2 நிமிஷம் வந்து கிளறி விட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிரும். இது மந்த்லி நீங்கள் ஒரு 2 டைம் மட்டும் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள், முடி கருப்பாகிற வரைக்கும். நீங்கள் ஒரே ட்ரிப்பு போட்டுட்டு கருப்பாகலை அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஒரு 6 மாதமாவது ஒரு hair dye வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் ரிசல்ட் கிடைக்கும். உடனே வந்து கருப்பாகுங்க. ஆனால் நிறைய பேருக்கு சொல்கிறீங்க கருப்பாகுதுக்கா, மறுபடியும் கருப்பாகும். அதை வந்து நிரந்தரமாக தக்க வைக்கணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பயன்படுத்தணும். நீங்கள் ஒரே தடவையில் பயன்படுத்திட்டு ரெண்டாவது நாள் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு போயிருச்சு அப்படின்னா அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இது வந்து இளநரை அதுக்கப்புறம் முதுநரை ரெண்டுமே வந்து இயற்கையாக வரக்கூடியது. இயற்கையாக நம்ம பயன்படுத்தி herbal hair dye பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சம் தான் ரிலீவ் ஆக முடியும். ஒரே முட்டா வந்து எல்லாமே நம்மளுக்கு ரெடி ஆகாது. அதனால் வந்து ஒரு 6 மாதமாவது தொடர்ந்து ஒரு hair dye வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு.
இப்போ இந்த ஹேர் டையெல்லாம் வந்து நீங்கள் மாதத்தில் 2 டைம் வந்து யூஸ் பண்ணிங்கனாவே போதும், கலர் நல்லாவே நிற்கும். அதிகமாக வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா நீங்கள் 3 டைம் கூட இதை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ வேகமாக நம்ம யூஸ் பண்ணுறோம். இயற்கையான ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணல, தப்பே இல்லை. ஒரு 3 டைம் கூட யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து கருப்பு ஆகுது அப்படின்னா நீங்கள் அப்படி அப்படியே கொஞ்சம் ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக வந்து ரெண்டு ரெண்டு தடவை ஒரு தடவை அந்த மாதிரி வந்து நீங்கள் மாதம் மாதம் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு மாத கணக்கில் முடி வந்து கலராகவே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திக் பேஸ்ட் ஆகிட்டே வருது பாருங்கள். நம்ம வந்து செம்பருத்தி பவுட்ரு வந்து சேர்த்துருக்கோமா, இதை அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஷாம்பு மாதிரி தான் இருக்கும். இதை விட நீங்கள் அந்த பூ வந்து கிடச்சிச்சு அப்படின்னா அந்த பூவை வந்து நீங்கள் வேக வச்சு அந்த தண்ணி சேர்க்குறப்ப நல்லா வந்து உங்களுக்கு சில்கி ஹேராக நல்லா இளநரையை கட்டுப்படுத்தி சூப்பராக கொண்டுட்டு வரும். செம்பருத்தி இலை கிடச்சாலும் சரி, செம்பருத்தி பூ கிடச்சாலும் சரி, கண்டிப்பாக ஹேர் டையில் ஹேர் பேக்கில் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுக்கலாம். இப்போ கீழே வந்து இறக்கி வச்சாச்சு. இதை வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. இரும்பு கடாயிலே இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு கரெக்டாக ஒரு 1 மணி நேரம் மட்டும் மூடி வைங்க. மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா வந்து கலர் இன்னுமே இந்த இரும்பு கடாயில் இருக்கிறதுனால நல்லா கருப்பாகும். அவரி இலை போட்டதுனால ரொம்ப நேரம் வந்து வைக்க முடியாது நம்ம. நீங்கள் கரிசலாங்கண்ணி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஓவர் நைட்டு கூட வச்சு காலையில் அப்ளை பண்ணலாம். ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் வந்து லெமன் வந்து புழிஞ்சுக்கோங்க. அப்ளை பண்ணுறப்ப நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். முடி வந்து ட்ரையாக இருக்காது. எலுமிச்சம்பழம் வந்து கலந்து அப்ளை பண்ணிங்கன்னா முடி வந்து ட்ரையாக இருக்காது. இல்லை தயிர் கூட கலந்துக்கலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது இப்படியே நம்ம விட்டுருவோம், கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பராக வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், அந்த சாறு எல்லாமே ஆவாரம்பூ இதோட டிக்கர்சன் வந்து நம்ம இதில் சேர்த்தோம் இல்லையா, அது வந்து நல்லா கலர் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த இரும்பு கடாயில் இருந்த கருப்புத்தன்மை வந்து நல்லாவே கலர் கொடுத்துருச்சு. ரொம்ப சூப்பராக கலர் மாறி இருக்கு பாருங்கள். கரெக்டாக ஒரு 1 மணி நேரம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு செம்மையான ஒரு ஹேர் டை வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதை நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கலராக இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா முடி வந்து ஃபஸ்ட் நாளே வந்து குளிச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஹேர் சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க.
முடி எடுத்து அந்த மாதிரி சிக்கு இல்லாமல் நல்லா அழுக்கு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் இந்த முடியில் வந்து நம்ம போட்ட செகண்டில் நல்லா வந்து பிடிச்சிக்குங்க. பாருங்கள், இந்த முன்னாடியெல்லாம் செம்பட்டை கலரில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாருங்கள் உச்சந்தலையில் இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா லாங்காலாம் வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து கரு கருன்னு இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து நம்ம கெமிக்கல் வந்து hair dye யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததுனால இந்த இடம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ மாறிட்டே வருதுங்க. ரொம்ப ஒயிட்டாக இருந்தது, அப்படியே வந்து மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ இதில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். கையில் வந்து நம்ம கண்டிப்பாக கலர் பிடிக்கும். நெகமெல்லாம் வந்து நிறையா பேர் வந்து கருப்பாகுதுன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்கள், இந்த மாதிரி ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணிக்கோங்க. முதல்ல சிக்கு இல்லாமல் எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி வந்து முடி நீங்கள் பிரிக்கிற மாதிரியெல்லாம் கரெக்டாக வரும். ஆயில் கண்டிப்பாக தலையில் இருக்கக்கூடாது அப்ளை பண்ணுறப்ப. நிறையா பேர் வந்து திரும்ப திரும்ப கேட்குறீங்க ஆயிலோட போடலாமா போடலாமான்னு. கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து முடியில் நல்லா பிடிக்கும், கலரும் நிற்கும். ஃபஸ்ட் நாளே நீங்கள் சீயக்காய் போட்டு குளிச்சிருங்க. இது வந்து போட்டிங்கன்னா சீயக்காயெலாம் போடக்கூடாது, வெறும் தண்ணியில் தான் நீங்கள் அலசணும். 2 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெறும் தண்ணியில் அலசுனீங்கன்னா நல்லா கரு கருன்னு உங்கள் முடி வந்து நல்லா மாறி இருக்கும். ரொம்ப நாள் அதிகமாக எங்களுக்கு கலர் வந்து நிற்கணும் அப்படின்னா இந்த ஹேர் டை வந்து நல்லாவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிடுங்க, அவ்வளோதான். தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு நரைமுடி மட்டும் இருக்கிற இடத்துல பண்ணணுன்னாலும் ஓகே தான், நீங்கள் அந்த இடத்துல மட்டும் பண்ணிவிட்டு விட்டுறலாம். அப்படி இல்லை எல்லா இடத்துலையுமே பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா எல்லா இடத்தும் பண்ணுறப்போ பாருங்கள், இந்த மாதிரி முடியை வந்து பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இப்படி பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து இப்போ முடி ஃபுல்லாகவே தான் அப்ளை பண்ண போகிறேன். அதனால் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி பிரித்து பண்ணினீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிரித்து பண்ணுறப்போ முடி வந்து ஒரே கலராக நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த ப்ரஷ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கவரெல்லாம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் கையில் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த அவரியலை போட்டிருக்கறனால கண்டிப்பாக அந்த கலர் வந்து நகத்துல எல்லாம் படும். அதுக்காக தான் ஒரு சைடு ஃபுல்லாக வந்து பாருங்கள், இந்த மாதிரி கவர் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொறுமையாக இந்த மாதிரி கவர் பண்ணணும் ஃபுல்லாகவே. இப்படி நீங்கள் கவர் பண்ணுறப்போ ஒரு இடம் இல்லாமல் ஒரே மாதிரி கலர் வந்து மாறும். இந்த மாதிரி வந்து ஒன் சைடு ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பக்கம் வரணும். அதே மாதிரி இந்த பக்கம் ஸ்பாட் பட்டாக வந்து பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இந்த சைடு ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்.
ப்ரஷ்ஷு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடும் நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு. இப்போது ஃபுல்லாக வந்து நம்ம அந்த white hair இருக்கிற இடத்துல வந்து கம்ப்ளீட்டாக வந்து பண்ணியாச்சு. நீங்கள் லாங் hair வரைக்கும் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த முன்னாடி மட்டும்தான் அந்த white hair பாருங்கள், இந்த பக்கமெல்லாம் எந்த white hair இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி நான் போட்டேன். இதை போட்டு வந்து நீங்கள் கொண்டை போட்டுருங்க. நல்லா ஒரு கொண்டை போட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. சூப்பராக கலர் இருக்கும். ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு வந்து இது நல்லா சூப்பரான ஒரு கலர் கொடுக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து கலர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு தான் நீங்கள் போடணும். ரொம்ப கெட்டியாக தடவுனாலும் பார்த்திங்கன்னா கீழே உதுறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். இந்த ப்ரஷ்ஷு வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இங்கே பாருங்கள், கையில் கண்டிப்பாக கலர் வந்து பிடிச்சிக்கும். அதனால் கண்டிப்பாக போடுறப்ப ப்ரஷ்ஷோ இல்லை க்ளவுஸோ வந்து யூஸ் பண்ணுங்கள். இது 2 மணி நேரம் கரம்பிச்சு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா மாத கணக்கில் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே ஃபஸ்ட்டான கலர் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய். இந்த மாதிரி வந்து கொண்டை போட்டுருங்க. கொண்டை போட்டிங்க அப்படின்னா கவர் ஆகிக்கும் அப்படியே. மறுபடியுமே நீங்கள் கொண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த முன்னாடியெல்லாம் நெத்தியில் இருக்குது அப்படின்னா அதை நல்லா டிக் பண்ணி விட்டுருங்க சொதும்பாக. இது தாடி மீசை எல்லாத்துக்குமே நீங்கள் போட்டுக்கலாம். மறுபடியும் வந்து கேட்பீங்க தாடி மீசைக்கு, அப்போ இதை தாடி மீசை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, சைடு எஃபெக்ட்டும் வராது. கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நல்லா டச்சப் பண்ணி விட்டுருங்க ஃபுல்லாக. நல்லா ஊற வச்சு சும்மா தண்ணியில் அலசுனிங்கனாவே போதும், கலர் வந்து சூப்பராக இருக்கும். பாய்.